அனந்த Badmanabha swamy திருக்கோவில் திருவனந்தபுரத்துல இருக்கு. ஸோ இன்னைக்கு நான் இன்னைக்கு நான் இந்த வீடியோல அந்த கோயிலை பற்றி பேச போறேன். எதுக்காக இப்ப நான் அந்த கோயிலை பற்றி பேச போறேன்னு பாத்தீங்கன்னா, நான் ரீசெண்டாக தான் அந்த கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். நான் அந்த ரூட்டு போகும்போது அந்த கோயிலை பார்த்துருக்கேன். அப்படின்னா வெளியில நின்றுட்டு தான் பார்த்துருக்கேன், பஸ்ஸில் போகும்போது பார்த்துருக்கேன், உள்ளாடி போனது கிடையாது. நான் அந்த கோயிலை பெருசாவே நினைக்கல. முதல்ல எனக்கு எதுவுமே தெரியாது, அந்த கோயிலை பற்றி எதுவுமே தெரியாது. ஜஸ்ட் பார்க்கறது, அதோட அப்படியே விட்டுறது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ரீசெண்டா அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து முடிவெடுக்கும் போதுதான் அந்த கோயிலுடைய வரலாறு தெரிய வருது. நம்ம அந்த கோயில் எவ்வளவு பழமையான கோவில், அந்த கோயிலுக்குள்ளாடி போகும்போது நம்ம எப்படி இருக்கணும், அந்த கோயிலுக்குள்ளாடி என்னென்ன இருக்கு, ஸோ அப்படிங்கிறத நான் அந்த கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் அந்த கோயில்ல இருக்கக்கூடிய மர்மமான விஷயங்கள், அந்த கோயில என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ண போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அனந்த பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை கண்டிப்பா வந்து கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த கோவில் மிக மிக பழமையான கோவில். அந்த கோயிலுடைய ஒரு வரலாறுன்னு சொல்லும்போது ஆஹ் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இருக்கு. அந்த கோயிலை யாரு கட்டுனாங்க அப்படிங்கிறது கரெக்டா தெரியல. நிறைய பேர் சொல்றாங்க மார்த்தாண்டவர்மா கட்டுனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி கிபி பதினாறாம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே அந்த கோயிலுடைய ஒரு வரலாறு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதை பற்றி எல்லாம் பேசலாம், வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். கிபி பதினாறாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே கேரளாவில இந்த கோயில் இருக்கு. இந்த கோவிலை திருவிதாங்கூர் மன்னர் சமஸ்தானம் அவங்க தான் வந்து ஆண்டுட்டு வராங்க. அந்த அரச பரம்பரையை சேர்ந்தவங்க தான் இந்த கோயிலை வந்து கரெக்டா வந்து கண்ட்ரோலா வந்து நடத்திட்டு வராங்க. ஸோ இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா மிக பழமையான கோவில். ஒரு டைம்ல இந்த கோவில் எரிஞ்சு போனதாகவும் திரும்ப மறுபடியும் வந்து கெட்டுனாங்க. ஸோ இப்படிங்கிற மாதிரி நிறைய கதைகள் வருது. ஸோ இந்த கோயிலை பற்றி நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய தகவல்கள் இல்லை. போட்டோஸ், இந்த கோயிலுடைய போட்டோஸ், இந்த கோயிலுக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய சில போட்டோஸ் நம்ம கூகுளில் சர்ச் பண்ணும்போது இல்லை. ஏன்னா கோயிலுக்குள்ளாடி யாரையுமே வந்து கேமரா, மொபைல் ஃபோன் கொண்டு போக அலோ பண்ண மாட்டாங்க. இந்த கோயிலை பற்றிய வீடியோஸ் நம்ம சர்ச் பண்ணும்போது வருது. ஒவ்வொரு வீடியோஸ் பார்க்கும்போதும் ஒவ்வொரு விதமான தகவல்கள் நமக்கு வந்து கிடைக்குது. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க கிட்ட நான் இந்த கோயிலுக்கு போன டைம்ல நான் கேட்டேன். கேட்கும்போது அவங்க என்கிட்ட கொஞ்சம் தகவல்கள் சொன்னாங்க. அதை நான் கூட வந்து ஷேர் பண்ண போறேன். ஸோ அந்த கோயிலை பார்த்தீங்க அப்படின்னா பழைய காலத்துல கட்டப்பட்ட கோயில் அப்படிங்கிறது அந்த கோயிலுக்குள்ளாடி நீங்க போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த கோயிலுடைய கட்டுமான அமைப்புகள், அந்த கோயிலுடைய கட்டடக்கலை நீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு இருக்கும். அந்த சிற்பக்கலையா இருக்கட்டும், அந்த கோயிலுடைய சிலைகளா இருக்கட்டும், சின்ன சின்ன சிலைகள் எல்லாமே அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை நம்ம பார்க்கும்போதே தெரியும் அந்த கோயில் வந்து மிக பழமையான கோயில் அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தாண்டவர்மா கட்டுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய மன்னர்கள் இருந்தாங்க, அவங்களும் கட்டியிருப்பாங்க. இந்த கோவிலுக்கு சேர, சோழ, பாண்டிய, ஸோ இந்த மாதிரிப்பட்ட மன்னர்கள் வந்ததாகவும் இந்த மன்னர்கள் இந்த கோயிலுக்கு நிறைய நன்கொடைகள் கொடுத்திருக்காங்க அப்படின்னா நிறைய நகைகள், நிறைய தங்க நாணயங்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாம அசோகர், ஸோ அவரும் இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்து நிறைய நன்கொடைகள், நிறைய தங்க நாணயங்கள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. இவ்வளவு சொத்து மதிப்புள்ள இந்த கோயிலுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தெரியும், நம்ம இந்தியாவுக்கு மேல முகலாயர்கள் படையெடுத்து வந்தாங்க, ஆங்கிலேயர்கள் வந்தாங்க, நிறைய கிரேக்கர்கள் வந்தாங்க. ஸோ இவங்க எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் கூட இந்த கோயிலுக்குள்ளாடி நிறைய செல்வங்கள், நிறைய எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான செல்வங்கள் இந்த கோயிலுக்குள்ளாடி இருக்குது. ஆனா இவ்வளவு பேர் முகலாயர்கள், கிரேக்கர்கள், ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு கூட இந்த கோயில்ல இருந்து ஒரு குண்டு மணி கூட எடுத்துட்டு போகல. ஸோ அந்த அளவுக்கு மிகவும் பாதுகாப்பான நிறைய விஷயங்கள், நிறைய பொக்கிஷங்கள், நிறைய ரகசியங்கள், நிறைய மர்மங்கள் இந்த கோயிலுக்குள்ளாடி நிறைஞ்சிருக்கு. ஸோ பாத்தீங்க அப்படின்னா இந்த கோவிலை நான் சொன்ன மாதிரி மார்த்தாண்டவர்மா கட்டுனாங்கன்னு சொல்றாங்க. இந்த கோவிலை திருவிதாங்கூர் மன்னருடைய அந்த சமஸ்தானத்துல வந்தவங்க இந்த கோவிலை வந்து கண்காணிச்சுட்டு வராங்க, இந்த கோவிலை வந்து நடத்தி வராங்க. கோயிலுக்குள்ளாடி ஆறு அறைகள் இருக்கு. அந்த ஆறு அறைகளுக்குள்ளாடி என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்தது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த ஆறு அறைகளையும் திறக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆஹ் சொல்றாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா இது வந்து கோர்ட்டுக்கு போகுது. ஸோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா நீங்க அந்த ஆறு அறைகளை ஓபன் பண்ணணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் Badmanabha swamy கோயிலுங்கிறது வந்து வேர்ல்டுலேயே பணக்கார கோவில். நம்ம திருப்பதி பணக்கார கோவில்னு சொல்றோம். திருப்பதியை தாண்டி ஒரு பணக்கார கோவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்மநாப சுவாமி கோயிலை வந்து சொல்லலாம். சோ இந்த கோயிலுக்குள்ளாடி அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான சொத்துகள் இருக்கு. நிறைய தங்க நாணயங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கு. பழைய காலத்துல மன்னர் காலங்கள்ல பயன்படுத்தப்பட்ட நிறைய விஷயங்கள் அந்த அறைகளுக்குள்ளாடி இருக்கு. சோ அப்படிங்கிறத வந்து ஓபன் பண்ணி பார்க்கணும். அந்த ஆறு ரகசிய அறைகளுக்குள்ளாடி என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத ஓபன் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆசையா இருந்தது. அந்த அந்த ஊர்ல உள்ள மக்களுக்கு நிறைய பேருக்கு ஆஹ் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா என்ன பண்றாங்கன்னா இதை வந்து கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட்டும் என்ன சொல்றாங்கன்னா ஓபன் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை, அந்த ஆறு ரகசிய அறைகளை ஓபன் பண்றதுக்கு கோயிலுக்குள்ளாடி கற்ப கரகத்துக்குள்ளாடி இருக்கக்கூடிய அந்த அறைகளை ஓபன் பண்றதுக்கு ஏழு பேர் கொண்ட குழுவை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அந்த கதவை ஓபன் பண்றதுக்காக வரும்போது அந்த கதவுக்கு வந்து பேர் வைக்கிறாங்க A B C D E F. So அப்படிங்கிற அந்த ஆறு கதவுக்கும் பேர் வச்சுட்டு அந்த கதவை வந்து ஓப்பன் பண்ண போறாங்க. அந்த கதவை ஓப்பன் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஏ கதவையும் பி கதவையும் நம்ம வந்து ஓப்பன் பண்ண வேண்டாம், ஏன்னா அதை நம்ம லாஸ்ட் ஓப்பன் பண்ணலாம், மீதி இருக்கக்கூடிய நாலு கதவையும் நம்ம ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு கதவையும் ஓப்பன் பண்றாங்க. அந்த நாலு கதவையும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ளாடி அந்த அளவுக்கு தங்கங்கள் உள்ளாடி நிறைஞ்சிருக்கு, அந்த அளவுக்கு சொத்துகள் நிறைஞ்சிருக்கு. அந்த டோரை ஓப்பன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா முப்பது கிலோ எடை எடை உள்ள அந்த Badmanabha swamy படுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு தங்க சிலை கிடைக்குது. அந்த தங்க சிலை பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், பத்மநாப சுவாமிங்கிறது வந்து பார்க்கடல பள்ளி கொண்டிருப்பாரு அந்த பாம்புக்கு மேல. சோ அந்த பாம்புக்கு மேல அவர் பள்ளி கொண்டிருக்கிற மாதிரிப்பட்ட ஒரு சிலை, ஒரு தங்க சிலை, முப்பது கிலோ எடை உள்ள ஒரு சிலை வந்து கிடைக்குது. அப்புறம் எட்டு அடி எட்டு அடி உயரம் உள்ள ஒரு தங்க மாலை கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான ரெண்டு லட்சம் கோடி மதிப்புள்ள பொருட்கள் எல்லாமே அந்த நாலு அறைக்குள்ள இருக்கு. அதை ஓப்பன் பண்ணி எடுக்கிறாங்க. அந்த உள்ளாடி இருக்கக்கூடிய அந்த தங்க நகைகள், அந்த தங்க பழைய காலத்து போர் பொருட்கள், அந்த கிரீடம், தங்க நாற்காலி, ஸோ இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை எல்லாத்தையும் சர்ச் பண்ணி உள்ள இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வெளியில கொண்டு வர்றதுக்கே பன்னிரெண்டு நாள் ஆயிருக்கு அந்த நாலு அறையிலையும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம், ஸோ இந்த ஏ பி இந்த ரெண்டு அறையும் வந்து ஓப்பன் பண்ணணும். இதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஏ அறையை ஓப்பன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டு அந்த ஏ டோரையும் ஓப்பன் பண்ணி உள்ளாடி போனீங்கன்னா அது வந்து ஒரு பாதாள குகை. ஸோ அந்த குகைக்குள்ளேயும் நிறைய பொருட்கள் இருக்கு, நிறைய தங்கம், வைரம், ஸோ இந்த மாதிரிப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு. அதையும் வெளியில எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பி கதவை வந்து ஓப்பன் பண்ணணும். ஸோ பி கதவை ஓப்பன் பண்றதுக்கு அவங்க ஓப்பன் பண்ணும்போது அந்த பி கதவு பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பால செய்யப்பட்ட கதவா இருக்குது. அந்த கதவை சுத்தி பாம்புகள் வளைஞ்சிருக்குது. அந்த பாத்தீங்கன்னா அந்த கதவுக்கு ஃப்ரண்ட்ல பாம்புகள் வளைஞ்சி லாக் ஆன மாதிரி இருக்கு. இந்த கதவை ஓப்பன் பண்றதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ட்ரை பண்றாங்க, ஆனா இவங்களால முடியல. ஸோ ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த கதவை பி கதவை நீங்க ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அது வந்து அவ்வளவு ஈஸியான காரியம் கிடையாது. ஏன்னா மற்ற கதவுகள் எல்லாம் ஓப்பன் பண்றது ரொம்ப ஈஸியா நீங்க ஓப்பன் பண்ணிடலாம். ஆனா இந்த பி கதவு வந்து நீங்க ஓப்பன் பண்ண முடியாது. ஏன்னா பி கதவுக்கு வந்து லாக்கு கிடையாது, சாவி கிடையாது. இதை ஓப்பன் பண்ணணும்னா கண்டிப்பா நீங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணணும், ஆஹ் மந்திரங்கள் சொல்லணும். மந்திரங்கள் சொன்னாதான் இந்த கதவு வந்து ஓப்பன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா கருட புராணத்துல ஒரு இடத்துல இந்த மாதிரி பாம்புகள் நெளிந்த பாம்புகள் இருக்கக்கூடிய இந்த கதவை திறக்கணும்னா மந்திரங்கள், அதுக்குன்னு மந்திரங்கள் உண்டு. ஸோ அந்த மந்திரங்கள் சொன்னாதான் அந்த கதவை ஓப்பன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த மக்கள் இந்த கேரளாவில இந்த Badmanabha swamy கோயில்ல இருக்கக்கூடிய இந்த பி கதவை திறக்கிறதுக்கு நிறைய பேருடைய நம்பிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, பி கதவை திறந்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு அழிவு வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த கதவை யாருமே திறக்கக்கூடாது, பி டோரை திறக்கக்கூடாது. ஏன்னா மற்ற கதவுகளுக்கு உள்ளாடி மற்ற கதவுகளை திறந்த டைம்ல உள்ளாடி நிறைய விலை மதிப்பு மிக்க நிறைய சொத்துக்கள் இருந்தது, நிறைய பொருட்கள் இருந்தது. அப்போ பி டோருக்குள்ளாடி இன்னும் நிறைய இருக்கும். அதனாலதான் அந்த கதவை வந்து அந்த மாதிரி லாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ நான் ரீசெண்டா கூட அந்த அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பி டோரை ஓப்பன் பண்றதுக்கு ஒருத்தர் வந்தாராம். ஸோ அவர் வந்து மந்திரங்கள் சொல்லி அந்த கதவை ஓப்பன் பண்ணலாம்னு நினைச்சாரா. ஆனா அவர் வந்து மறுநாளே இறந்து போயிட்டாராம். அதனால நீங்க அந்த பி டோரை ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா அழிவு வரும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்றாங்க. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வேர்ல்டுலேயே ஒரு ஒரு ஃபேமஸான நிறைய செல்வங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய இந்த பத்மநாப சுவாமி கோயிலுக்குள்ளாடி அந்த பி டோருக்குள்ளாடி என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது இது வரைக்குமே. கண்டிப்பா அந்த டோரை யாருமே திறக்கல. நான் கூட அந்த கோயிலுக்கு போன டைம்ல ஒருத்தர் என்கிட்ட சொல்றாரு, அந்த கோயிலுக்குள்ளாடி அந்த பி டோர், ஸோ அந்த ஒரு திறக்கப்படாத ஒரு அந்த அறைக்குள்ளாடி பாம்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா உள்ளாடி யாராவது போனாங்க அப்படின்னா பாம்புகள் கடிக்கும் அப்படின்னு என்கிட்ட சொல்றாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த டோரை ஓப்பன் பண்ணும்போது அலை, ஸோ கடல் அலை அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குமா. அதுக்கப்புறம் வந்து பாம்புகள் சத்தம் போடுற உஷ் அந்த சவுண்டு கேட்கும்னு சொல்றாங்க. இன்னொன்று வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அந்த கதவை யாரோ ஓப்பன் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. ஸோ ஓப்பன் பண்ணி யாரையோ பாம்பு கடிச்சுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கதைகள் சொல்றாங்க. நிறைய பேர் சொல்றாங்க சுனாமி வரும் அப்படின்னு. ஏன்னா அந்த கோவில் தாண்டி ஒரு மூணு கிலோமீட்டர் தாங்கி சங்குமுகம் பீச் இருக்கு. ஸோ அந்த பீச்ல இருந்து வந்து நமக்கு சுனாமி திடீர்னு வரும், கதவை ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்த இடமே அழிஞ்சு போயிடும். ஸோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்குமே அது ஒரு மர்மமா தான் இருக்கு. பத்மநாப சுவாமி கோவில்ல அந்த பி அறையில என்ன இருக்கு அப்படிங்கறது வந்து நிறைய பேருக்கு ஒரு மர்மமான விஷயமாவே இருக்கு. கண்டிப்பா அதுக்குள்ளாடி இன்னும் விலை மதிப்புள்ள நிறைய பொருட்கள் இருக்கும், நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளாடி இருக்கும். அதனாலதான் அந்த டோரை வந்து இன்னைக்கு வரைக்கும் ஓபன் பண்ணாம வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்ற கதவுகள் சிடிஇஎஃப், ஸோ இந்த கதவுகள் என்னைக்கும் திறக்க மாட்டாங்க. அதாவது அந்த கடவுள் நம்முடைய பத்மநாப சுவாமி கோயிலுக்கு அலங்காரம் பண்றதுக்கான தங்க பொருட்கள் எல்லாமே அந்த டோருக்குள்ளாடி தான் வைப்பாங்க. திருவிழா நேரங்கள்ல அல்லது ஏதாவது முக்கியமான நாட்கள் வரும்போது அல்லது டெய்லி பத்மநாப சுவாமி அலங்கரிக்கணும் அப்படின்னா இந்த டோரை ஓப்பன் பண்ணி தேவையான தங்க நகைகளை எடுத்து வந்து யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் உள்ளாடி கொண்டு வைப்பாங்க. ஆனா அந்த பி டோர் மட்டும்தான் நமக்கு வந்து ஓப்பன் பண்ணாமலே இருக்கு. இதனாலதான் அந்த கோயிலுக்குள்ளாடி போகும்போது நிறைய ரூல்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க நிறைய விஷயங்கள் பண்றாங்க. கோயிலுக்குள்ளாடி போகும்போது ஷர்ட்டு போடக்கூடாது, பேண்ட் போடக்கூடாது, வேஸ்ட் தான் கட்டணும், மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, பொண்ணுங்க வந்து சாரி தான் உடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. உள்ளாடி நீங்க போனீங்கன்னா இந்த ஒவ்வொரு டோர்லேயும் வந்து செக்யூரிட்டி, ஆர்மி செக்யூரிட்டி நிற்பாங்க. ஆர்மி ஃபோர்ஸ் அங்கே பயங்கர ஒரு கட்டுப்பாடோட தான் இருக்கும் உள்ளாடி போகும்போது. இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டோட அந்த கோயிலை வந்து அழகா வந்து செட் பண்ணி கொண்டு போறாங்க. ஸோ பல காலங்களுக்கு முன்னாடி, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில், மிக பணக்கார மிகவும் ஃபேமஸான ஒரு கோயில்னா கண்டிப்பா அது வந்து பத்மநாப சுவாமி கோயிலை தான் சொல்லணும். ஸோ நீங்க அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோ பாருங்க. நான் அதில் வந்து உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அந்த கோயிலுக்கு எப்படி போறது, எந்த ரூட்டு போறது அப்படின்லாம் சொல்லியிருப்பேன். லொக்கேஷன் எல்லாமே அந்த வீடியோல இருக்கு. ஸோ நீங்க அந்த வீடியோவும் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோட நான் கிளம்புறேன். உங்களுக்கு மறுபடியும் நான் நாளைக்கு சந்திக்கிறேன். பபாய்.